அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் கரும்பு பற்றி பார்க்க போகிறோம். கரும்பு சாப்பிட்றனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். பொங்கல் வந்தாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வர்றது கரும்பு தான். ஆனால் இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். கரும்பில் வந்து அதிகமாக நார்ச்சத்து, கால்சியம், பொட்டாசியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், ஜிங்கு, தயாமின், ரிபோஃப்ளவின், புரதம் என நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசியமான சத்துக்கள் எல்லாமே அந்த கரும்பில் இருக்குது. நம்ம உடம்புக்கு வந்து ஒன்று ஒரு எனர்ஜி தரும். நீங்கள் வந்து சோர்வாக இருக்கீங்க அப்படின்னா கரும்பு சாப்பிட்டு பாருங்கள், கொஞ்சம் உடம்பு வந்து எனர்ஜியாக சுறுசுறுப்பாக இருக்கும். கரும்பு வந்து குளிர்ச்சித்தன்மை இருக்குது. கரும்பு கிடைக்கும் சீசனில் வந்து தேவையானதை நம்ம சாப்பிட்டோம்னா குடல் புண்ணு, மூலம், வெட்டை சூடு இதெல்லாம் குணப்படுத்தும். பித்தத்தை வந்து இது வந்து குறைக்கும். புண்களை வந்து ஆற்றும். கிருமி நாசினியாகவும் மலமிளக்கியாகவும் இது செயல்படுது. கரும்பு வந்து ஜீரண சக்தியை வந்து அதிகரிக்கும். அதுக்கப்புறம் கரும்பு சாரோட வந்து இஞ்சி சாறு கலந்து நம்ம அர சாப்பிட்டோம் அப்படின்னா வலிப்பு நோய் வந்து குணமாகும். கரும்பு சாறு வந்து உடல் சூட்டை குறைக்கும். ஒரு கப்பு கரும்பு சாரோட கொஞ்சோண்டு வெல்லம், ஒரு தேக்கரண்டி நெய் சேர்த்து சாப்பிட்டோம்னா உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். நீண்ட நேரம் பயணம் செய்கிறனால நமக்கு உடம்புல ஏற்படுற சூடு வந்து நம்ம கரும்பு சாறு குடித்தோம் அப்படின்னம்னா சரியாயிரும். வாரத்தில் ரெண்டு நாள் கரும்பு சாறு சாப்பிட்லாம். தென் டெய்லி நம்ம வந்து கரும்பு சாறு சாப்பிடக்கூடாது. அப்படி தொடர்ந்து சாப்பிட்டோம் அப்படின்னம்னா ஜலதோஷம், நீரிழிவு நோய் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. மஞ்சள் காமாலையை வந்து இந்த கரும்பு சாறு கரும்பு வந்து குணப்படுத்துது. எடை லாஸு எடை குறைப்பிற்கும் கூட இது உதவுது. புற்றுநோயை எதிர்த்து போராடும். கல்லீரல் செயல்பாட்டை மேம்படுத்துது. சிறுநீரக ஆரோக்கியத்தையும் பராமரிக்கிறது. நன்றி.